சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊரிருக்கும், அந்த ஊரினில் எனக்கொரு பேரிருக்கும். அந்த மூன்றெழுத்து அந்த பாடலில் வருவது கடமை. நான் சிந்திக்கும் பார்க்கும் பொழுது அந்த மூன்றெழுத்து அ உ இம் ஓம். நாம் எல்லா மந்திரங்களிலும் ஓம் என்று சொல்லி தானே ஆரம்பிக்கிறோம். வேதத்திலும் அப்படித்தான் சொல்லியிருக்கிறது. ஓம் என்ற பொருளுக்கு அதாவது பிரம்மம், கடவுளின் ஒளி, ஒளி வடிவம், நாத பிரம்மம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் எல்லாம் தோன்றுவதற்கு முன்னாடி எதுவுமே தோன்றும் பொழுது அது ஒன்று தான் இருந்தது. அது பிரம்மம், அதுதான் கடவுள். அது ஒண்டி தான் இருந்தது. அது ஒண்டி தான் இருந்ததுனாக்கா எப்படி கிருஷ்ணர் மாதிரி இருந்ததா, ராமர் மாதிரி இருந்ததா, சிவன் மாதிரி இருந்ததா, அதெல்லாம் அந்த இதுக்கெல்லாம் போக வேண்டியில்லை. அது ஒன்று தான் இருந்தது. அது பேருணர்வு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பேருணர்வு, பேரறிவு, பேரன்பு. அந்த மயமாக இருக்கும்பொழுது அது தன்னையே பார்த்து தானே பல இதுவாக விரிவாக வேண்டும் என்று நினைத்தது. அதுக்கு மனசு உண்டா, அது உண்டா, இதெல்லாம் நம்ம கேட்க வேண்டாம். ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் ஏற்பட்டதுக்கு அப்பொழுது ஓம் அப்படிங்கிற வார்த்தை தான் அதுலேருந்து உதிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அது நாத பிரம்மமாக ஓம் என்று வேதத்தில் சொல்லும்போதும் அதான் சொல்லும்போதும் ஓம் என்று சொல்லுவோம். அதேமாதிரி பகவான் கிருஷ்ணரும் சொல்லியிருக்கிறார், ஒருவன் எப்பொழுது இறக்கும் தருவாயில் ஓம் என்று சொல்லிக்கொண்டு இருந்தான்னா அவன் நேராக என்கிட்ட வந்து அடையிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அது ஓம்ங்கிற வார்த்தைங்கிறது அவ்வளோ சிறப்பு. அதோட அது வரும். அதுவும் மூன்று எழுத்து அப்படிங்கிறதுனால நான் அதை பற்றி சிந்தித்தேன். அது தவிர அதுக்கு விளக்கம் கொடுக்கும்போது மூன்று வேதம், நான்கு வேதங்கள் இருந்தால் கூட ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதம் இருந்தாலும் அதர்வண வேதம் இந்த போர்க்க இது சம்மந்தமாக உள்ளது, வேறு தந்திரிகள் இதெல்லாம் இருக்கிறதுனால அது மூன்றுன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ரிக், யஜூர், சாம வேதம் அதை குறிக்கும் அந்த மூன்று. இன்னொன்று உலகம், 7 14 உலகம் இருந்தாலும் அதில் பூர் புவ ஸ்வ, அதாவது இந்த பூமி, சொர்க்கம், நரகம் அவ்வாறு இருக்குது.
அதுக்கடுத்தது வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன், நம்ம 3 பேர் சொல்லுவோம், 3 தெய்வங்கள். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கே வந்தோம்னா, நம்ம இப்போ இருக்கிறது விழிப்பு நிலை. இப்போ எல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ விழிப்பு நிலையில் இருக்கோம். அப்புறம் உறக்க நிலைக்கு போகிறோம். உறக்க நிலையில் ஒரு கனவு வருது, அது ஒரு நிலை. அதுக்கப்புறம் கனவும் தீர்ந்து ஆழ்ந்த உறக்கம் ஒன்று வருது. அந்த 3 நிலை. இந்த 3 நிலை ஒண்டி தானே. அந்த 3 நிலையிலும் இருப்பவர் அவர் தான். ஏன்னா அதனால தான் நம்ம உறக்கத்தில் கூட நல்லா இன்றைக்கி தூங்கினோம் அப்படின்னு சொல்கிறத பார்த்துருந்தது யார்? அது அந்த ஓம் தான். அதுதான் பார்த்துருந்தது. முக்காலத்துலேயும் அதுதான் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து நம்ம மன சுத்தம் அடைஞ்சு பக்தி செய்து மன சுத்தம் அடைந்து நல்ல ஒரு சற்குருவை நாடி அவரிடம் கேட்கும்போது இதெல்லாம் நம்மளுக்கு விளங்க வரும். இப்பொழுது ஓரளவுக்கு மேலோட்டமாக நம்ம அதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நான் அறிந்து கொண்டதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த விழிப்பு, கனவு, தூக்கம், அந்த 3 நிலை. இந்த 3 நிலையில் ஒண்டி தான் இருக்காரான்னா அதுக்கு மேலேயும் இருக்குது. அது துரிய நிலை. அதுமாரி அவர் எல்லாம் அவர் தான், அப்படி தான். அதுக்கு தான் கிருஷ்ணர் நான் இதில் வந்து சூரியனாக இருக்கேன், இதில் வந்து போராளியில் ஸ்கந்தனாக இருக்கேன், காலங்களில் வசந்த காலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இதில் சொல்கிறார் இல்லையா கீதையில். அதுமாதிரி அது ஒரு ஏதோ ஒரு பெரிய இந்த ஏதோ ஒன்று எடுத்து சொல்கிறது, இருக்கிறதுல ஒரு இதை வந்து உதாரணத்துக்கு சொல்கிறது. இப்போ அதை தவிர வேறு எதுவும் இல்லையானா எல்லாமே அவராக தான் இருக்கார். ஒரு இதுக்காக சொல்கிறது அது வந்து. அதேமாரி பகவான் தான் எல்லாமாவே இருக்கார். நம்ம இப்போ இருக்கிற வரைக்கும் இப்போ அந்த கடமைங்கிற பேச்சுக்கு வந்தோம்னாக்கா, கடமைங்கிற சொல்லுக்கு வந்தோம்னா, கடமைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஊரில் எல்லாருக்கும் கடமை இருக்குது. நான் கடமையை செய்கிறேன், கடமையை செய்கிறேன்னு கூட சொல்கிறோம், செஞ்சிட்ருக்கோம். நம்ம பிறந்தோம், வளர்ந்தோம், நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி மக்களை காப்பாற்ற வேண்டியது, அது உற்றாருடனர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடமை, நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை. இதுமாதிரி கடமை நிறையா விரிவடைகிறது. இதெல்லாம் ஒரு கடமை தான், எல்லாம் செய்ய வேண்டியது தான். அதில் பலர் நம்மளும் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மேல் ஒரு கடமை இருக்கிறது. அது என்றால் நாம் ஏன் எதுக்கு பிறந்தோம், இது என்ன, யாருக்கு இதுக்கு கடனை செலுத்துறது இதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த இறை பக்திக்கோ இல்லை ஞானத்துக்கோ தன்னை அறிந்து தன்னை அறிந்து அவரை அறிந்து கொள்வதோ, இல்லை எல்லாம் அவர்தான் என்று சொல்லி பக்தி வழியிலோ ஏதோ ஒன்று சென்று இந்த ஜென்மத்தை சாபல்யம் தேற்றிக்கொள்வதற்காகத்தான் முதல் கடமை. ஆனால் நம்ம இந்த உலக கடமையும் செய்ய வேண்டியது தான், மற்ற கடமைகளும் இப்போ நம்ம முன்னாடி சொன்ன கடமையும் செய்ய வேண்டியது தான். ஆனால் இதோட கடமை நின்று விடுவதில்லை. நமக்காக நாம் செய்து கொள்ளும் கடமை இது ஒன்று தான். நல்ல கர்மங்களை, நல்ல கடமை, நம் கடமைகளை சரிவர தர்மப்படி செய்து, எல்லோருடன் அன்பார்ந்து எல்லோருக்கும் தொண்டு செய்து, அதே சமயத்தில் எல்லாத்துக்கும் பகவானுக்கு அர்ப்பணித்து, பகவானிடம் சரணடைந்து, எனக்கு ஒன்று தெரியவில்லை தெரியவை என்று சொல்லி சொல்லி அதுக்கு தகுந்த இதை அவர் கொடுப்பார். அதை கொடுத்து இந்த ஜென்மத்தில் இதுக்காக தான் வந்திருக்கோம், நம்ம தேடுறதுக்காக தான் இவ்வளோ வசதி வாய்ப்புகளும் மற்ற இதுவும் எல்லாத்தையும் ஐம்பூதங்கள் அது இது எல்லாமே பகவான் படைச்சிருக்கார். ஸோ அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அந்த நன்றியோட நம்ம கடமை வந்து நம்மளை உணர்றது. ஒன்று நீ தான் எல்லான்னு உணர்றது, இல்லை தான் யார் அப்படின்னு உணர்ந்தாங்களும் அது வரும். அது யாருக்கு எப்படி பிராரப்தமோ அப்படி அதை நினைத்து அந்த கடமையை நாம் அந்த கடமையை ஒவ்வொருத்தரும் அவரவர்களுக்கு செய்து கொள்ள வேண்டிய கடமை. நம்மை உணர்ந்து பகவானை உணர்ந்து அவர் அடி சரணடைந்து அல்லது தன்னை உணர்ந்து நான் யார் என்பதை உணர்ந்து அகங்காரம் மமகாரம், அதாவது தான் அப்படிங்கிறதையும் தன்னது என்பதையும் விட்டு விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லோருடன் சமமாக பழகி அன்பு செலுத்தி எல்லோருக்கும் உதவி செய்து நாம் வந்த இந்த பூமிக்கு வந்து எதற்காக வந்தோமோ அந்த கடமையை நிறைவேற்றி எல்லோரும் நற்கதி அடைய வேண்டும். அதற்கு எல்லோரும் முயற்சிப்போம். இதனால் வரை எப்படி இருந்தாலும் இதை சிந்தித்து இனிமேல் செயல்பட்டு அந்த கோலை அடைவோம். எல்லோரும் சேர்ந்து அடைவோம். அதற்கு இறைவனின் அனுக்கிரகம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.